வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 153 காண்போமா? சித்திரகேதுவிற்கு நாரதரும் அங்கீரசரும் உபதேசித்தல். தன் கணவரான மகாராஜா சித்திரகேதுவை கண்ட ராணி பெருந்துயரத்தில் மூழ்கினாள். இருவருடைய அழுகையும் அவர்களை சுற்றி இருந்த அரண்மனை வாசிகள் மற்றும் மக்களை துயருக்கு ஆளாக்கியது. அனைவரும் சேர்ந்து அழுதனர். தாயாரோ தன்னுடைய மகனின் மரணத்தினால் மிகவும் மனம் நொந்து பரமபுருஷ பகவானை நிந்தனை செய்தாள். மகனின் மரணத்திற்காக பரமபுருஷ பகவானை குறை கூறுகிறாள். நடக்கும் செயல்கள் அனைத்தும் அவரவர் கர்மங்களுக்கு ஏற்பவே நடக்கின்றன. ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். மன்னனே, இறந்து போன தன் மகனுக்காக இவ்வாறு அழுது புலம்பிய தன் மனைவியுடன் சேர்ந்து சித்திரகேது மகாராஜாவும் அவர்களுடைய பிரஜைகளும் உடன் இருந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து அழுதனர். இந்த நிலையை புரிந்து கொண்ட மா முனிவரான அங்கீரசர் நாரத முனிவருடன் அங்கு வந்து சேர்ந்தார். இறந்து போன தன் மகனின் உடலுக்கு அருகில் மற்றொரு இறந்த உடலைப் போல் மன்னனும் படுத்து கிடந்தார். மா முனிவர் அங்கீரசும் நாரதரும் ஆன்மீக உணர்வை பற்றி சித்திரகேதுவிற்கு உபதேசித்தனர். மன்னனே, இவ்வுலகம் நிலையற்றது. ஆனால் பூர்வ ஜென்ம கர்மத்தினால் நாம் இங்கு வந்து உடல்களை ஏற்று நட்பு, அன்பு முதலிய தற்காலிகமான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இந்த உறவு முறைகளெல்லாம் மரணத்தோடு முடிந்து விடுகின்றன. தற்காலிகமான இந்த உறவுகள் முன்பு இருந்ததில்லை, எதிர்காலத்திலும் இருக்கப் போவதும் இல்லை. எனவே தற்போதுள்ள பெயரளவேயான உறவுகள் எல்லாம் உண்மையானவை அல்ல. அரசே, ஜட உடல்களை ஏற்றுள்ள உயிர் வாழிகள் காலத்தின் வேகத்தினால் சில சமயங்களில் சேர்கின்றனர், சில சமயங்களில் பிரிகின்றனர். பகவத்கீதை. ஸ்ரீ பகவானுவாச்ச தேஹி நோஸ்மின் யதா தேகா கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. உடல் பெற்ற ஆத்மா சிறுவயதில் இருந்து இளமைக்கும் இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறுவது போல மரணத்தின் போது ஆத்மா வேறு உடலுக்கு மாறுகிறது. தன்னை உணர்ந்த ஆத்மா இத்தகைய மாற்றத்தால் திகைப்பதில்லை. நாம் இந்த உடல் அல்ல, ஆத்மா என்பதை உணர வேண்டும். உண்மையில் சித்திரகேதுவின் விதிப்படி அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆகவே அவர் பல பெண்களை மணந்த போதிலும் அவரால் ஒரு குழந்தையை கூட பெற இயலவில்லை. அங்கீரச முனிவர் அரசரை காண வந்த பொழுது மன்னனின் வேண்டுதலினால் அங்கீரச முனிவரின் அருளால் ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை அதிக நாட்கள் வாழ்வதாக இல்லை. எனவேதான் துவக்கத்தில் அங்கீரச முனிவர் அரசரிடம் மகிழ்ச்சிக்கும் கவலைக்கும் காரணமாக இருக்கப் போகும் ஒரு குழந்தையை நீ பெறுவாய் என்று கூறினார். மன்னனே, நீரும் உமது மந்திரிகள், மனைவிகள் மற்றும் நாங்களும் இந்த உலகத்தில் உள்ள அசைவன அசையாதன ஆகிய அனைத்தும் தற்காலிகமான ஒரு சூழ்நிலையில்தான் இருக்கிறோம். நாம் பிறப்பதற்கு முன் இச்சூழ்நிலை இருக்கவில்லை. நம் மரணத்திற்கு பிறகும் இந்நிலை இருக்காது. எனவே இப்போதுள்ள இந்த சூழ்நிலை பொய்யல்ல என்றாலும் நிரந்தரமானது அல்ல.
ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். நாரதர் மற்றும் அங்கீரசரின் உபதேசங்களால் அறிவுறுத்தப்பட்ட சித்திரகேது சிறிது ஞானம் பெற்றவராய் பேசத் தொடங்கினார். நீங்கள் இருவரும் சிறந்த புருஷர்கள் என்பதால் உண்மையான ஞானத்தை உங்களால் எனக்கு அருள முடியும். நான் அறியாமல் இருளில் ஆழ்ந்திருப்பதால் ஞான தீபம் ஏற்றி என்னை காப்பாற்றுங்கள் என்றார். மன்னன் செய்வதே சிறந்த வழியாகும். உண்மையான ஞானத்தை அளிக்கக்கூடியவர்களின் பாதங்களில் ஒருவன் சரணடைய வேண்டும். அங்கீரச முனிவர் கூறினார். மன்னனே, நீர் ஒரு மகனை பெற விரும்பிய போது உன்னிடம் இந்த மகனை அளித்த அதே அங்கீரச ரிஷி நான் தான். நீர் பகவானின் சிறந்த பக்தர். பௌதீகமான இந்த இழப்பிற்காக துக்கத்தில் மூழ்கி விடுவது உம்மை போன்ற பக்தருக்கு ஏற்றதல்ல. இந்த துக்கத்திலிருந்து உம்மை விடுவிப்பதற்காகவே நாங்கள் இருவரும் வந்திருக்கின்றோம். முதன் முதலாக உன்னை நான் சந்தித்த போது உன்னதமான ஞானத்தை நான் கொடுத்திருக்க முடியும். ஆனால் உன்னுடைய மனம் பௌதீக விஷயங்களில் ஆழ்ந்திருப்பதைக் கண்டு இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணமான ஒரு மகனை மட்டுமே உனக்கு நான் கொடுத்தேன். ஒரு தந்தையின் துக்கத்தை இப்பொழுது நீர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கிருக்கும் அனைத்துமே தற்காலிகமானவையாகும். தேகத்தின் மீது உள்ள அபிமானத்தால் ஒருவன் இவற்றை அனுபவிக்கின்றான். ஆகவே மன்னனே, கவனமாக ஆத்மாவின் நிலையை யோசித்துப் பார். நீ யார்? உடலா, மனமா அல்லது ஆத்மாவா என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய். நீர் எங்கிருந்து வந்தீர்? உடலை விட்டதும் எங்கு செல்வீர்? ஏன் பௌதீக துக்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர் என்பதை யோசித்துப்பார். உண்மை நிலையை உணரும்போது தேவையற்ற பற்றுதலை உம்மால் விட்டுவிட முடியும். நீர் அமைதியை அடைவீர் என்று கூறினார். நாரத மகரிஷி தொடர்ந்து கூறினார். மன்னனே, மிகவும் மங்களகரமான ஒரு மந்திரத்தை கவனத்துடன் என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும். என்னிடமிருந்து இதை ஏற்றுக்கொண்ட பின் 7 இரவுகளில் உன்னால் நேருக்கு நேராக பகவானை காண முடியும். இருமையிலிருந்து விடுபட்டு, இன்பம் துன்பங்களிலிருந்து விடுபட்டு ஆன்மீக வாழ்வில் இணையற்ற மிகச்சிறந்த மகிமைகளை விரைவில் நீங்கள் அடைவீர் என்று கூறினார். சித்திரகேது மனத்தெளிவு அடைந்தார். நாரதர் கூறியபடி பகவானை நேரில் கண்டாரா? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 154 காண்போமா? நன்றி, வணக்கம்.